அனாதை இல்லம் இருந்த இடத்தில் அம்பானி வீடு என்ன விவரம் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உலகின் விலை உயர்ந்த வீடுகளில் ஒன்றுதான் ஆன்டிலியா. mukesh ambani நாட்டின் மிகப்பெரிய பணக்கார தொழிலதிபர். அவர் தனது மனைவி nita ambani மற்றும் குழந்தைகளுடன் உலகின் மிக விலை உயர்ந்த கட்டிடமான ஆன்டிலியாவில் வசிக்கிறார். மேலும் மும்பையில் உள்ள முகேஷ் அம்பானியின் இருபத்தி ஏழு மாடி கட்டிடமான ஆன்டிலியாவில் முதல் ஆறு மாடிகள் கார் பார்க்கிற்காக அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு மொத்தம் நூத்தி அறுபத்தெட்டு கார்களையும் நிறுத்தலாம். ஆன்டிலியாவில் உலகம் முழுவதிலும் இருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்கள், தளபாடங்கள் மற்றும் நவீன வசதிகளும் உள்ளன. Gym, spa, theatre, roof garden மற்றும் நீச்சல் குளம் போன்றவையும் அடங்கும். மேலும் தற்பொழுது ஆன்டிலியாவின் மதிப்பு சுமார் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கோடி என்றும் இந்த சொத்து மும்பையில் ஒன்று புள்ளி ஒன்று ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் கட்டுமான செலவு சுமார் ஆறாயிரம் கோடி என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் முகேஷ் நீட்டா அம்பானியின் வீடான ஆன்டிலியாவின் கட்டுமானம் இரண்டாயிரத்தி ஆறில் தொடங்கி இரண்டாயிரத்தி பத்தில் நிறைவடைந்தது. பூகம்பங்களிலிருந்து பாதுகாப்பை வழங்கும் வகையில் சிறப்பாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆன்டிலியா கட்டுபவதற்கு முன்பு இந்த இடத்தில் ஒரு அனாதை இல்லம் இருந்தது என்றும் இந்த அனாதை இல்லத்தை கரீம்பாய் ரஹீம் என்பவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் நிறுவினார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த இந்த இல்லம் முக்கியமாக கோஜா சமூக குழந்தைகளுக்காக அமைக்கப்பட்டது. அவர்கள் கல்வி பாதுகாப்பு பெறும் வகையிலும் இது அமைக்கப்பட்டது. முஸ்லிம் சமூக சொத்துக்களை நிர்வகிக்கும் பொறுப்பில் உள்ள வக்ஃப் வாரியம் இந்த அனாதை இல்லத்தை நிர்வகித்து வந்தது. இரண்டாயிரத்தி இரண்டில் வக்ஃப் வாரியம் இந்த இடத்தை விற்க அனுமதியும் பெற்றது. அரசு இந்த இடத்தை விற்க அனுமதி அளித்த பிறகு வக்ஃப் வாரியத்திடமிருந்து mukesh ambani குடும்பம் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலருக்கும் வாங்கியது. மேலும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் மும்பை மாநகராட்சி இந்த இடத்தில் கட்டிடம் கட்ட அனுமதி அளித்தது. உலகின் மிக விலை உயர்ந்த ஆடம்பரமான கட்டிடங்களில் ஒன்றான ஆன்டிலியாவின் கட்டுமானம் தொடங்கியது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.